Praise the Lord. அதிகாலை நேரத்தில் தேவன் நம்மை விசாரிக்கிறார். அதிகாலையில் நமக்கு ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகிறார். அதிகாலையில் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நம்முடைய ஆசீர்வாதத்திற்கான ஆலோசனைகளை கொடுக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நாம் அதிகாலையில் கர்த்தரோடு உறவாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அந்நியன் எந்த கோத்திரத்தோட தங்கி இருக்கிறானோ அதிலே அவனுக்கு சுதந்திரத்தை அவனுடைய சுதந்திரத்தை அவனுக்கு கொடுக்க கடவீர்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். அந்நியனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரவேலர் அல்லாத அந்நியன் அவன் வந்து எந்த கோத்திரத்தோட தங்கி இருக்கிறானோ, பன்னிரண்டு கோத்திரங்கள் இருக்கிறது, அதுல எந்த கோத்திரங்களோடு தங்கி இருக்கிறானோ அந்த கோத்திரத்திலே அவனுக்கு சுதந்திரத்தை கொடுக்க கடவீர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் எல்லோரையும் நேசிக்கிறவர், பட்சபாதம் இல்லாதவர். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே, யாதொரு அந்நியன் உங்கள் தேசத்தில் உங்களுடைய தங்கினால் அவனை சிறுமைப்படுத்த வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்கிறார். யாதொரு அந்நியன் உங்கள் தேசத்திலே உங்களோடு தங்கினால் அவனை சிறுமைப்படுத்தக்கூடாது என்று ஆண்டவர் திட்டவட்டமாக இஸ்ரவேலருக்கு கட்டளையிடுகிறத நாம் பார்க்கிறோம். ஆம், அப்படிதான். மற்றவர்களை, அந்நியரை, சிறுமைப்பட்டவர்களை, சிறுபான்மையினரை நாம் ஒருபோதும் சிறுமைப்படுத்தக்கூடாது. அது தேவன் விரும்பாத ஒரு காரியம். மாத்திரமல்ல, உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவரும் அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவருமாய் இருக்கிறார். அவர் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவரும் அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவருமாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் அந்நியன் மேல் அன்பு வைக்கும் போது நாம் தாராளமாக அன்பு செலுத்தலாம். ஆஹ் பாருங்க, இங்க சொல்லப்பட்டது போல அந்நியன் எந்த கோத்திரத்தோட தங்கி இருக்கிறானோ அதிலே அவனுடைய சுதந்திரத்தை அவனுக்கு கொடுக்க கடவீர்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், அப்படியே நாம் அந்நியரை உபசரிப்போம். சிலர் அறியாமல் தேவதூதரை உபசரித்ததுண்டு. இந்த மேன்மையான பங்கை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று அழைத்தீர் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், வஸ்திரம் கொடுத்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். வியாதிப்பட்டிருந்தேன், என்னை பார்த்தீர்கள்.
ஆம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனையோ காரியங்களை, எத்தனையோ நன்மைகளை அவர்கள் செய்ததாக நீர் அடுக்கிக் கொண்டே போனீர் ஆண்டவரே. அப்போது அவர்கள் ஆண்டவரே, நாங்கள் காவலில் இருந்தவராக உம்மை எப்போது பார்த்தோம், வியாதிப்பட்டவராக எப்போது பார்த்தோம், பசியாயிருந்தவராக எப்போது பார்த்தோம் என்று சொல்ல சொன்னபோது, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. இந்த நாட்கள்ல நாங்களும் அவ்விதமாக ஆண்டவரே கர்த்தாவே அந்நியன் மேல் அன்பு வைக்க ஆண்டவரே அவர்களை சிறுமைப்படுத்தாமல் பார்த்து கொள்ள பரிசுத்தாவியானவர் கிருபைத்தார். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.